இன்று நாம் இந்தியாவின் மிகப்பெரிய அற்புதங்களில் ஒன்றான ஹம்பியின் வித்தலர் ஆலயத்தை காணப்போகிறோம். விஜயநகர பேரரசின் புகழ்மிக்க நினைவுச் சின்னமாகவும் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாகவும் விளங்கும் இடம் இது. நண்பர்களுடன் மின்சார வண்டியில் ஏறிச் செல்லும் இந்த பயணம் எளிமையானதாக தோன்றினாலும் நம்மை வரலாற்றின் அதிசயங்களும் ஒவ்வொரு கல்லும் சொல்லும் கதைகளும் காத்திருக்கும் இடத்திற்கு அழைத்துச் செல்கிறது. எங்கள் முதல் நிறுத்தம் கெஜ்ஜல மண்டபம். உயர்ந்த கிரானைட் தூண்களால் ஆன இந்த திறந்த பவிலியன் ஒரு காலத்தில் அரச விழாக்களுக்கும் ஊர்வலங்களுக்கும் பயன்படுத்தப்பட்டது என்று நம்பப்படுகிறது. கெஜ்ஜல என்ற பெயர் ஒரு காலத்தில் இங்கு ஒலித்த கால் வளையங்களின் மற்றும் ஆலய மணிகளின் ஒலியிலிருந்து வந்தது. இன்று அமைதியாக இருந்தாலும் இந்த மண்டபம் ஒரு காலத்தில் இசையும் நடனமும் நிரம்பியிருந்த நினைவுகளை இன்னும் சுமந்து நிற்கிறது. இங்கிருந்து நாம் வண்டியில் வித்தலர் ஆலயத்தை நோக்கிச் செல்கிறோம். இந்த பாதை தானே வரலாற்றின் நடைபாதை. பழங்கால சிதிலங்களும் தூண்களும் ஒரு காலத்தில் மன்னர்களின் ஊர்வலங்களை பார்த்த சாட்சிகளாய் நிற்கின்றன. வழியிலே குதிரைகள் வைக்கப்பட்டிருந்த மண்டபம் தெரிகிறது. விஜயநகரப் பேரரசில் குதிரைப்படையின் வலிமை எவ்வளவு முக்கியமாயிருந்தது என்பதைச் சொல்லும் சிற்பங்கள் அதில் இன்னும் தெளிவாக காணப்படுகின்றன. அதன் அருகே பழங்கால சந்தை தெருவின் சிதிலங்கள். ஒரு காலத்தில் வைரம், பட்டு, மசாலா விற்பனை ஆன இந்த இடம் இன்று அமைதியாய் இருந்தாலும் அதன் புகழ் இன்னும் நிற்கிறது. இன்றும் கூட குரங்குகள் பழைய தூண்களுக்குள் ஓடி விளையாடும் காட்சிகள் வாழ்க்கை இன்னும் உயிரோடு இருப்பதை நமக்கு உணர்த்துகின்றன. இவ்வாறே கதைகளால் நிறைந்த இந்த பாதை நம்மை வித்தலர் ஆலயத்தின் பெருமைக்கு கூட்டிச் செல்கிறது. வித்தலர் ஆலய தொகுதிக்குள் நுழையும் போது நம் கண்களுக்கு முன்னால் கல் தேரும், போஜன மண்டபமும், ஓய்வு மண்டபமும், நடன மண்டபமும், மேலும் இதன் இதயமாக விளங்கும் கருவறையும் தென்படுகின்றன. இவற்றில் ஒவ்வொன்றும் தனித்தனியாக ஒரு கதை சொல்லத் தொடங்குகின்றன.
ஆலய கோர்ட்டில் நுழைந்தவுடனே நம்மை கவரும் காட்சியாம் புகழ்பெற்ற கல் தேரு. இது 16ஆம் நூற்றாண்டில் மகான் கிருஷ்ணதேவராயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. ஓடிசாவின் கோனார்க் சூரியன் கோவிலின் தேரின் வடிவை முன்னுதாரணமாக கொண்டு இங்கு முழுமையாக கல்லால் உருவாக்கப்பட்டது. ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது போல் தோன்றினாலும் உண்மையில் பல கல் துண்டுகள் மிக நுணுக்கமாக ஒன்றோடு ஒன்று பொருந்தி கட்டப்பட்டுள்ளது. இதன் மையத்தில் கருடன் சன்னதி உள்ளது. விஷ்ணுவின் தெய்வீக வாகனத்திற்கான ஆலயம். தேரின் சக்கரங்களில் காணப்படும் நுணுக்கங்களும், பக்கங்களில் செதுக்கப்பட்ட தெய்வங்களும், புராண காட்சிகளும், மலர் வடிவங்களும் அனைத்தும் விஜயநகர கலைஞர்களின் மேன்மையை வெளிப்படுத்துகின்றன. முதலில் குதிரைகள் முன்புறம் வைக்கப்பட்டிருந்தன. பின்னர் அவை யானைகளால் மாற்றப்பட்டன. ஆனால் குதிரைகளின் சிதிலங்கள் இன்னும் பின்புறம் காணப்படுகின்றன. இந்த கல் தேரு இந்தியாவில் உள்ள 3 புகழ்பெற்ற தேர்களில் ஒன்று. மற்றவை கோனார்க் மற்றும் மாமல்லபுரத்தில் உள்ளன. இவ்வளவு புகழ்பெற்ற இந்த சின்னம் இன்று இந்தியாவின் 50 ரூபாய் நோட்டிலும் இடம்பெற்றுள்ளது. நூற்றாண்டுகள் கடந்தும், தாக்குதல்களையும் காலத்தின் சோதனைகளையும் தாண்டியும் இது இன்னும் பக்தியும் கலையும் ஒன்றாகச் சேர்ந்த சின்னமாக நிற்கிறது. இப்போது நாம் வித்தலர் ஆலயத்தின் ரங்க மண்டபத்தில் நிற்கிறோம். இங்கு உள்ள 56 தூண்கள் உலகின் மிகப்பெரிய அதிசயங்களில் ஒன்றாக போற்றப்படுகின்றன. சாதாரண கல் தூண்களாக தோன்றினாலும் அவற்றை மெதுவாக தட்டினால் இசை ஒலிகள் எழும். சிலவை மிருதங்கம் போலவும் சிலவை வீணை போலவும் ஒலிக்கும். கல்லே இசையாக மாறிய அற்புதம். இந்த தூண்களில் வெற்றிடமோ மறை அறையோ எதுவுமில்லை. இவ்வாறு எப்படி சாத்தியமானது என்பதை நவீன அறிவியல் இன்னும் விளக்க முடியவில்லை. விஜயநகர காலத்தில் இங்கு சடங்குகள், இசை, நடனங்கள் நடைபெற்றன. அரசர்கள் கலைக்கே தெய்வீக அர்த்தம் கொடுத்தனர். இன்று தூண்களை தொட அனுமதி இல்லை. ஆனால் அவற்றின் மர்மமும் பெருமையும் இன்னும் அனைவரையும் கவர்கின்றன. அடுத்ததாக நாம் வருவது நடன மண்டபம். இங்கு தூண்களில் செதுக்கப்பட்ட தெய்வீக நடன காட்சிகள், இசைஞர்கள், தேவதைகள் ஆகியவை அந்த காலத்தின் கலைப்பெருமையை வெளிப்படுத்துகின்றன. இந்த மண்டபம் ஒரு காலத்தில் இசைவும் நடனமும் அர்ப்பணிக்கப்பட்ட மேடையாக இருந்தது. அமைதியில் கூட இங்கு இன்னும் ஒலிகள் வாழ்வதைப் போல உணர முடிகிறது. இங்கு காணப்படும் தனித்துவமான தூண் தசாவதார தூண். இதில் விஷ்ணுவின் 10 அவதாரங்கள் செதுக்கப்பட்டுள்ளன.
மத்ஸ்யா முதல் கல்கி வரை உலகம் ஒழுங்கை இழக்கும் போதெல்லாம் விஷ்ணு மீண்டும் வருவார் என்பதை காட்டும் தத்துவம். இவ்வாறு நடன மண்டபமும் தசாவதார தூணும் பக்தியும் கலைவும் ஒன்றிணைந்த இடமாக விளங்குகின்றன. இப்போது நாம் கருவறைக்குள் நுழைகிறோம். இது வித்தலரின் திருத்தலம். ஒரு காலத்தில் விஷ்ணுவின் வித்தலர் வடிவம் இங்கு பிரதிஷ்டிக்கப்பட்டிருந்தது. இன்று சிலை இல்லை என்றாலும் அந்த இடம் இன்னும் புனித உணர்வை வெளிப்படுத்துகிறது. சுற்றியுள்ள தூண்களில் தேவதைகள், மலர்கள், காவலர் வடிவங்கள் அனைத்தும் செதுக்கப்பட்டுள்ளன. விஜயநகரக் காலத்தில் இங்குதான் சடங்குகளும் இசையும் உச்சத்தை எட்டின. இன்று வெறுமையாக இருந்தாலும் அந்த கருவறை இன்னும் ஆன்மீக சக்தியை வெளிப்படுத்துகிறது. சிலை இல்லாமல் இருந்தாலும் பக்தியின் குரல் கற்களில் இன்னும் ஒலிக்கிறது. கருவறையிலிருந்து வெளியே வந்தவுடன் நம்மை வரவேற்கிறது புனிதமான பிளுமெரியா மரம். நூற்றாண்டுகளாக இந்த மரம் ஆலயத்தின் காவலனாக நிற்கிறது. பக்தர்கள் இங்கு நூல்கள் கட்டி விருப்பங்களை வேண்டுகின்றனர். இது பேரரசின் எழுச்சியையும் வீழ்ச்சியையும் கண்டுள்ளது. இன்று கூட காற்றும் மழையும் தாங்கி நம்பிக்கையின் அடையாளமாக நிற்கிறது. இவ்வாறு கற்களும் உயிரோடு இருக்கும் மரங்களும் ஹம்பியின் ஆன்மீக பாரம்பரியத்தை தலைமுறைகளுக்கு எடுத்துச் செல்கின்றன. இவ்வாறு நமது பயணம் வித்தலர் ஆலயத்தில் நிறைவடைகிறது. இங்கு கல்லில் இசை ஒலித்தது, தெய்வங்களுக்கு நடனம் அர்ப்பணிக்கப்பட்டது, இன்னும் புனித மரம் சாட்சியாய் நிற்கிறது. ஹம்பி நமக்கு ஒரு செய்தி சொல்கிறது: வரலாறு ஒருபோதும் அமைதியாகாது. இந்த சிதிலங்கள் இடிந்த சுவர்கள் அல்ல, அவை ஒரு பொற்காலத்தின் எதிரொலி, பக்தியின் குரல், காலத்தை வென்ற கலை. இந்த அற்புத பயணத்தில் எங்களுடன் இருந்ததற்கு நன்றி. அடுத்த கதையில் மீண்டும் சந்திப்போம்.